எதற்காக பாஜகவை விட்டு விலகி காங்கிரஸ் கூட்டணியில் சேர்ந்திருப்பதாக கூறிய பிரிஜேந்தர் சிங் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த போது,
Sir post.
வணக்கம். முன்னாள் ஐ ஏ எஸ் அதிகாரியும் ஹரியானா மாநிலத்தினுடைய ஹிசார் லோக்சபா தொகுதியினுடைய எம்பியுமாக இருக்கக்கூடிய பிரிஜேந்தர் சிங் அப்படிங்கிற நபர் தற்போது பாஜகவை விட்டு விலகி காங்கிரஸில் வந்து தஞ்சமடைந்திருக்கிறார். காங்கிரஸ் கட்சியில் மல்லிகார்ஜுனே கார்கே தலைமையில் அவர் காங்கிரஸில் இணைந்திருக்கிறார். எதற்காக பாஜகவை விட்டு விலகி காங்கிரஸ் கூட்டணியில் சேர்ந்திருப்பதாக கூறிய பிரிஜேந்தர் சிங் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த போது, தான் அங்கிருக்கக்கூடிய விவசாயிகளுடைய போராட்டத்தை பற்றி அவர்களுக்காக பேசியிருக்கிறேன். பெண் மல்யுத்த வீரர்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் அதை எதிர்த்தும் அவர்களிடம் கேட்டிருக்கிறேன். ஆனால் அதற்காக எந்த பலனும் எனக்கு கிடைக்கவில்லை. அதனால் தற்போது பாஜகவை விட்டு விலகி நான் காங்கிரஸ் கட்சியில் சேரப்போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மல்லிகார்ஜுன கார்கே தலைமையில் காங்கிரஸ் கட்சியில் வந்து சேர்ந்திருக்கிறார். இப்போது பிரிஜேந்தர் சிங்கினுடைய தந்தையான ராஜ்யசபா எம்பியுமான பைரேந்தர் சிங் வந்து மீண்டும் அவரும் காங்கிரஸ் கட்சியில் இணைவதற்கான அனைத்து வாய்ப்புகளும் இருப்பதாக செய்திகள் தெரிவித்த வண்ணம் உள்ளன. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு லோக்சபா தேர்தலில் பாஜகவிற்காக போட்டியிட்டு ஹிசார் தொகுதியில் வெற்றி பெற்றவர்தான் இந்த பிரிஜேந்தர் சிங். இதற்கு முன்னதாக ஐ ஏ எஸ் அதிகாரியாக இருந்துவிட்டு இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலுக்கு முன்னதாக தன்னுடைய பாத தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு பாஜகவில் வந்து இணைந்திருக்கிறார். இப்போது அப்பாவும் மகனும், மகனுடைய வழியில் அப்பாவும் மீண்டும் காங்கிரஸ் கட்சியில் வந்து சேரப்போகிறார்கள். பிரிஜேந்தர் சிங் சொன்ன அனைத்து விஷயங்களும் உண்மையான விஷயம். விவசாயிகளுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலையை நல்காமல் அவரை தீவிரவாதிகள் போல் சித்திரவதை செய்வது, இந்திய மல்யுத்த பெண்கள் வீரர்களுக்கு அனைத்து இழைக்கப்பட்ட அநீதிகளையும் எதிர்த்து இவர் நின்றிருக்கிறார் என்றால் கண்டிப்பாக இவர் வந்து சேர வேண்டிய இடம் காங்கிரஸ் கூட்டணி தான் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதன் பின்பு இருக்கக்கூடியது என்னன்னா, தற்போது மேற்கு வங்கத்தினுடைய ஒரு எம்பி ஹெம்பூர் அப்படிங்கிறவர் வந்து தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு தான் ஒட்டுமொத்தமாக அரசியலில் இருந்தே விலகப் போவதாகவும் சமூக பணியாற்றப் போவதாகவும் தற்போது தெரிவித்திருக்கிறார். நான் வரப்போகின்ற தேர்தலில் போட்டியிடவோ இனிமேல் பாஜகவில் நான் ஒரு நபராகவோ எந்த ஒரு அரசியல் கட்சியிலும் நான் சேரமாட்டேன் என்று கூறிவிட்டு பாஜகவிலிருந்து விலகி தற்போது சமூக செயல்பாட்டாளராக தற்போது செய்யவிருப்பதாக அவர் கூறியிருக்கிறார். இப்படி தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு முன்னதாகவே வேட்பாளர் பட்டியலை ஒழுங்காக வெளியிடாமல் அவசர அவசரமாக வெளியிட்டு பல பேர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்வதும் பாஜகவை விட்டு விலகுவதும் பாஜகவிலிருந்து காங்கிரஸ் கட்சிக்கு தாவுவதுமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். பாஜகவினர் செய்கின்ற சதிகள் அனைத்தையும் எதிர்ப்பவர்கள் கண்டிப்பாக பாஜகவிலிருந்து எந்த ஒரு பலனும் இல்லை என்பது அவர்களுக்கு தெள்ள தெளிவாக தெரிகிறது. பதவியை ராஜினாமா செய்துவிட்டு இந்தியா கூட்டணியில் வந்து சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதனை இந்தியா கூட்டணியும் வரவேற்றுக் கொண்டிருக்கிறது. காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய தற்போது இருக்கக்கூடிய பலம் என்னவென்றால், பாஜகவில் இருக்கக்கூடிய பல எம்பிக்கள் எம்எல்ஏக்கள் அதிருப்தியாளர்களாக இருக்கிறார்கள். தாங்கள் தங்களுடைய தொகுதிகளுக்கு தங்கள் மக்களுக்காக செய்ய வேண்டிய பல காரியங்களை செய்ய முடியாமல் நிறுத்தி வைத்திருக்கிறது இந்த மத்திய அரசாங்கம். அதனை எதிர்த்துதான் அவர்கள் பாஜகவை விட்டு விலகி நெடுங்காலமாக பாஜகவில் இருந்தவர்கள் எல்லாம் தற்போது காங்கிரஸ் கட்சியில் வந்து இணைந்து கொண்டிருக்கிறார்கள். அதன் வழியில் தற்போது பிரிஜேந்தர் சிங் மற்றும் அவருடைய தந்தையான பைரேந்தர் சிங் ஆகியோர்கள் தற்போது காங்கிரஸ் கட்சியில் இணையப் போகிறார்கள். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.